வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. மனிதனை அழிக்க செய்யும் மூன்று செயல்கள். நான் என்கிற ஆணவம், அவனா என்கின்ற பொறாமை, எல்லாம் எனக்குத்தான் என்ற பேராசை. பேராசையே பெருநஷ்டம். இந்த மூன்று செயல்களும் மனிதனை ஒருபோதும் நிம்மதியாக வாழ விடாது. இன்றைக்கி ஆணவம் என்பது நம்மளை ஒருபோதும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆணவம்ன்றது நம்மளை அழித்து நம்ம வாழ்வை நிம்மதியாக ஒருபோதும் எப்பயும் வாழ விடாது. எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் நன்மைக்கே, இந்த எண்ணங்கள் நமக்குள்ளே வரணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணுன்ற எண்ணங்கள் ஒரு மனிதனுக்கு சிந்தனைக்குள் ஆற்றலுக்குள் வந்துவிட்டால் அவர்கள் வாழ்க்கை எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைக்கி எல்லாம் எடுத்துக்கிட்டால் எதை எடுத்தாலும் நான் நான் என்ற ஆணவம் தான் இன்றைக்கி நிறையா மனிதர்களை அழித்து கொண்டிருக்கிறது. இந்த ஆணவம் என்பது ஒருபோதும் எப்பயுமே யாரையுமே அந்த காலத்தில் மகாபாரதத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் எந்த எந்த ஒரு மனிதர்களையும் நிம்மதியாக வாழ்ந்துருக்காங்க சொல்லுங்கள். இருக்கிற மோசம் ஒரு நல்ல நேரத்தில் நம்ம வந்து நான் என்ற ஆணவத்தில் வாழ்ந்துடலாம். அப்போ மகா ராமாயணத்துலையும் சரி, ராவணன் நான் என்ற ஆணவத்தில் ஆடினார் உதாரணம். மகாபாரதத்தில் துரியோதனன் நான் நான் என்கின்ற ஆணவம். இது எல்லாம் வந்து நமக்கு இத்தனை மகாபாரதம் இத்தனை ராமாயணம் வந்துமே நம்ம இன்ன வரைக்கும் யாராச்சும் ஒழுக்கமான இத்தனை கதை புராணங்கள், பகவத்கீதைகள், இத்தனை புராணங்களை எதுக்கு? நம்ம வந்து நல்லா ம வருங்கால சங்கதிகள் பிற்காலத்தில் நல்லா வாழணும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இத்தனை உடைய புராணங்களும் இருந்து. ஆனால் இன்றைக்கி இத்தனை புராணங்கள் இருந்து யாரும் அதை பின்பற்றுவதும் இல்லை, அதை சிந்தித்து செயலாற்றுவதும் இல்லை. எது எத்தனை பேர் புத்தரை வந்து போதித்தாலும் நான் செய்கிற செயலை செய்து கொண்டிருப்பேன், நானும் நல்லா வாழ மாட்டேன், அடுத்தவங்களையும் நல்லா வாழ விட மாட்டேன் என்ற ஆணவம் தான் இன்றைக்கி மனிதனுக்கு நிறையா சிந்தனை செயலாற்றி கொண்டு தானும் வாழாமல் அடுத்தவரை வாழ விடாமல் கொண்டிருக்கிறது இந்த யுகம். இந்த யுகம் கலியுகம். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதநேயத்துடன் வாழுங்கள். வாய்மே வெல்லும்.